சிம்மராசிக்காரர்கள் தான், நான் தான். சிம்மம்னா என்ன? சிம்மம்னா சூரியன், சூரியன்னா நான். சனியை போல ஒரு மோசமான எதிரி உங்களுக்கு யாரும் கிடையாது. சூரிய சிம்மராசிக்காரர்கள் ஆறு ஏழு கூடியவர் அவர் வக்கரம் பெறுகிறார். ஆறு கூடியவன் வக்கரம் பெறும்போது வியாதி, கடன், கஷ்டம் போன்றவை தரக்கூடிய ஆறு கூடியவன். அது வக்கரம் பெறும்பொழுது வியாதி, கடன், கஷ்டம் இல்லாமல் போகிறது. ஆனால் அந்த தொழிலுக்கான அட்வைஸை நீங்கள் யார்கிட்ட கேட்குறீங்க சொல்லுங்க? அந்த தொழிலுக்கான அட்வைஸு உங்க கூட இருக்கிற உங்க நண்பர்கள்ட்ட கேட்குறீங்க. நமக்கே இவ்வளோதான் அறிவுனா நம்ம கூட இருக்கிற நண்பனுக்கு பிள்ளை எவ்வளோ அறிவு இருக்கும் அது யோசிச்சு பாருங்க. நம்ம யார்கிட்ட கேட்கணும்? நமக்கு முற்றிலும் சம்பந்தம் இல்லாத நம்மை விட புத்திசாலிகள்கிட்ட நான் இதை பண்ணலாமான்னு கேட்டிங்கன்னா அவன் ஒரு நல்ல அட்வைஸ் சொல்லுவா, அதில் ஒரு லாஜிக் இருக்கு. அதாவது வாழ்க்கையில சின்ன அட்வைஸ் நம்மளோட எளிய மக்கள் ரொம்ப அழகா யோசிக்கிறாங்க. இப்போ ரொம்ப பெரிய புத்திசாலிட்டெல்லாம் பேசாதீங்க. ரொம்ப பெரிய புத்திசாலிட்ட நம்மளும் முட்டாளாக்கிடுவான். ரொம்ப பெரிய புத்திசாலிட்ட பேசாதீங்க. டடான் டடடன் டடடன் அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு, வித்துருச்சு. சிம்மராசிக்காரர்களுக்கு சோசியல் மீடியாக்காரங்களோட குழப்பம் ஏற்படும். தயவுசெய்து இவனுக்கு கூடலாம் பழகாதீங்க. நீங்க உங்களுக்கு பிடிச்ச மாதிரி பிசினஸ் பண்ணுங்க, நல்லா இருப்பீங்க. உலகெங்கிலும் இருக்கும் Bhakthi info நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. சனி வக்கர பயிற்சி என்ன பலன்களை தரப்போகிறது? சனி வக்கரம் அடைகிறார். எப்ப வக்கரம் அடைகிறார்? ஜூலை பதிமூன்றாம் தேதி அடைந்த வக்கரம் நவம்பர் இருபத்தி ஏழு தான் வக்கர நிவர்த்தி அடைகிறார். அது வரைக்கும் வக்கரம் தான். வக்கர சனியின் உக்குர கோபம் எல்லாரும் தேடிட்டு இருக்காங்க. எங்க இங்க ராம்ஜின்னு ஒருத்தர் இருப்பாரு, காணோம். சனியோட பிராண்ட் அம்பாசிடர். சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? இதை இந்த இந்த டைலாக் வேர்ல்டு ஃபுல்லாக ரீச் பண்ண ஒரு பெருமை நம்ம பக்தி இன்ஃபோ சேனலுக்கு தான் சேரும். அவ்வகையிலே நமது நேயர்களுக்கெல்லாம் ஒன்று சொல்லுகிறேன். இந்த சனி பகவான் அள்ளித்தர வந்திருக்கிறார். யார் யாருக்கெல்லாம் அள்ளித்தர போகிறார், அவர் என்ன அள்ளித்தர போறார் அப்படிங்கிறத ராசி ரீதியாக யார் யாருக்கெல்லாம் குழந்தை பிறக்க போகுது, யார் யாருக்கெல்லாம் கல்யாணம் ஆக போகுது, யார் யாரெல்லாம் வெளிநாடு போக போறீங்க, யாரெல்லாம் செம்மையா வாழ போறீங்க, நமக்கே ஒரு ஸ்டைலில் பார்த்துடலாம். சிம்மராசிக்காரர்களுக்கு சிம்மராசிக்காரர்களுக்கு பொறுத்த வரைக்குமே நான் தான்டா. சிம்மராசிக்காரர்கள் தான், நான் தான். சிம்மம்னா என்ன? சிம்மம்னா சூரியன், சூரியன்னா நான். சிம்மத்தை சேர்ந்தவர்களுக்கெல்லாம் இந்த சனி பகவான் வக்கரம். சனி உங்களுக்கு ஜென்ம எதிரி. சனி உங்களுக்கு ஜென்ம எதிரி. சனியை போல ஒரு மோசமான எதிரி உங்களுக்கு யாரும் கிடையாது. சூரிய சிம்மராசிக்காரர்களுக்கு ஆறு ஏழு கூடியவர் அவர் வக்கரம் பெறுகிறார். ஏற்கனவே ஆறு ஏழு கூடியவர் எட்டில் மறைந்துட்டார். அதான் அஷ்டம சனின்னு சொல்றோம். அஷ்டம சனி வக்கரம் அடையும் போது அஷ்டம சனி லீவ் விட்டாச்சு, அவ்வளோதான், சிம்பிள். அஷ்டம சனி லீவ் விட்டாச்சு. எது உங்களை வருத்தியதோ அந்த வருத்தியது உங்களை விட்டு நீங்கிவிட்டது. அஷ்டம சனி வக்கரம் பெற்றாச்சு. ஸோ ஆறு ஏழு கூடியவர் வக்கரம் பெறும் பொழுது என்ன பலன்கள் எல்லாம் ஏற்படும்? ஆறு கூடியவன் வக்கரம் பெறும்போது வியாதி, கடன், கஷ்டம் போன்றவை தரக்கூடிய ஆறு கூடியவன். அது வக்கரம் பெறும்பொழுது வியாதி, கடன், கஷ்டம் இல்லாமல் போகிறது.
சார் எப்போ பார்த்தாலும் ஒரே உடம்பே சரியில்லாமல் இருக்குது சார், என்னன்னே தெரில, உடம்பு பெரிய பிரச்சனையாகவே இருக்குது, டஃப்பாக இருக்குது, எந்த டாக்டர்கிட்ட போனாலும் எந்த வைத்தியமும் சரியாகலை, என்ன நடக்குதுன்னே தெரில சார். எனக்கு தெரிஞ்ச ஒருத்தருக்கு இப்படி தான் ஹெச்பி ஏறவே இல்லை, அனிமியா அனிமியா ரத்த சோகை, என்னன்னே தெரில. கடைசியாக வந்து ஒரு சித்த மருத்துவர் ஒருத்தர் கண்டுபிடிச்சார். இதுக்கு ஏங்க இவ்வளோ கஷ்டப்படுறீங்க, பீட்ரூட் சாறு எடுத்து டெய்லி குடிங்க, காலைல ஒன்று சாயந்தரம் ஒன்று குடிங்க, எப்படி சரியாருன்னு பாருங்கண்ணா. அதே மாதிரி குடிச்சோன்னே ரத்தம் ஏறி போச்சு. வாழ்க்கையிலே பல நேரங்களில் சின்ன சின்ன அட்வைஸு வாழ்க்கையே மாற்றிடும், ப வாழ்க்கையே மாற்றிடும். ஆனால் நம்ம அதுதான் அந்த ஆறு கூட சரி. இப்போல்லாம் நோயாளிகள் நல்ல நிறைய பேர் ஆயிட்டாங்க. நல்ல டாக்டர் கிடைக்கிறது ரொம்ப பெரிய கஷ்டமாக இருக்குது. இந்த நல்ல டாக்டர் கிடைக்கிறது தான் தேட வேண்டியதாக இருக்குது. அந்த நல்ல டாக்டர் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நீங்கள் பார்க்கும்போது இந்த இந்த தடவை தான் அப்பா நான் எந்த ஹாஸ்பிட்டல் வேணால் போகிறேன், எவ்வளோ வேணால் செலவு பண்ணுறேன், நல்ல டாக்டரா? இப்போ எல்லாரோட கேள்வியுமே அதுதான். டாக்டர் நம்ம தான் இன்டர்வியூ பண்ணி செலெக்ஷன் பண்ணிட்டு போகிறோம். அங்கே போய் பார்த்தா நாலு பேர்கிட்ட ரெஃபரன்ஸ் கேட்போம், அப்பா அந்த டாக்டர் நல்ல டாக்டரா, நல்லா அப்புறம் ஊசி வலிக்காமல் போடுவார். இவெல்லாம் ஒரு ஆள். நமக்கு நமக்கு சொல்கிறவன்லாம் பாருங்களேன், அது நல்ல புச்சாலே கொடுப்பாரு மருந்து, சைடு எஃபெக்ட் இல்லாமல் கொடுப்பாரு அப்படி சொல்ல மாட்டான். நமக்கு சொல்கிறவெல்லாம் ஊ ஊசி வலிக்காமல் போடுவார், அவர்கிட்ட போனால் அட்மிட்டே பண்ண மாட்டார், வீட்டுக்கு அனுப்பிடுவார். இதெல்லாம் ஒரு பெருமை. ஐயோ உருப்படியாக ஒரு நல்ல டாக்டர் சொல்லுங்கடா. அந்த ஒரு நல்ல டாக்டரை சந்திக்க போகிறீங்க, வியாதி சரியாக போக போகுது. சார் வாழ்க்கையிலே வறுமை வரும் பொழுது நாம் தொழிலை தொடங்குகிறோம். நமக்கு வறுமை வந்துருச்சுன்னு ஒரு தொழிலை தொடங்குறோம். ஆனால் அந்த தொழிலுக்கான அட்வைஸை நீங்கள் யார்கிட்ட கேட்குறீங்க சொல்லுங்கள்? அந்த தொழிலுக்கான அட்வைஸு உங்கள் கூட இருக்கிற உங்கள் நண்பர்கள்ட்ட கேட்குறீங்க. நமக்கே இவ்வளோதான் அறிவுனா நம்ம கூட இருக்கிற நண்பனுக்கு பிள்ளை எவ்வளோ அறிவு இருக்கும் அது யோசிச்சு பாருங்கள். நம்ம யார்கிட்ட கேட்கணும்? நமக்கு முற்றிலும் சம்பந்தம் இல்லாத நம்மை விட புத்திசாலிகள்கிட்ட நான் இதை பண்ணலாமான்னு கேட்டிங்கன்னா அவன் ஒரு நல்ல அட்வைஸ் சொல்லுவான், அதில் ஒரு லாஜிக் இருக்குது. நம்ம கூடயே தெரிகிற பசங்கள்கிட்ட கேட்டிங்கன்னா நம்மளை மாதிரி வாழ் லைஃப் ஸ்டைல் தான் அவங்களுக்கும் இருக்கும். கரெக்டாக? அப்போ ஆறுக்குடையவர் வக்கரம் பெறும் பொழுது புதிய நண்பர்களை சந்தித்து புதிய பிஸ்னஸ் அட்வைஸ் கேட்பீங்க. சார் இன்னைக்கு நாள் நான் வந்து இப்போ சோஷியல் மீடியாவில் இருக்கேன். நான் சோஷியல் மீடியா அட்வைஸு ஒருத்தர்கிட்ட கேட்கலான்னு போகும்போது ஒரு கதை படித்தேன். அதுக்கப்புறம் சோஷியல் மீடியா அட்வைஸ் கேட்குறதே விட்டேன். நான் கூட போயிட்டு சோஷியல் மீடியா அட்வைஸ் எல்லாம் கேட்கலாம், எப்படி இன்னும் இன்னும் எல்லா மக்களையும் சென்று நீர் ரீச் ஆகிறதுன்னு யோசிக்கலாம்லாம் யோசித்தேன் சார். ஆனால் அதுக்கப்புறமா அந்த முடிவை கைவிட்டேன். ஏன் சொல்லுங்கள்? ஒரு கதையை படித்ததுக்கப்புறம் தான். அது என்ன கதை? ஒரு பஸ் இருந்து தான். அந்த பஸ்ஸில் என்ன பண்ணுறாருன்னா ஒரு பெரியவர் ஒருத்தர் வர்றார். அஞ்சு கொய்யாக்கா நூறுரூபா, அஞ்சு கொய்யாக்கா நூறுரூபா, அஞ்சு கொய்யாக்கா நூறுரூபா சொல்லிகிட்டே இருக்கார். அவருக்கு பின்னாடி ஒரு சின்ன பையன் ஒருத்தன் வரான். வந்து ஆறு கொய்யாக்கா நூறுரூபா, ஆறு கொய்யாக்கா நூறுரூபா என்று சொல்லிட்டே இருக்கான். மக்கள் எல்லாம் அந்த சின்ன பையன்ட்டே வாங்குறாங்க ஆறு கொய்யாக்கா நூறுரூபா. அது எதுவும் தரமில்லாத சின்ன கொய்யாக்கா தான், ஆனால் ஆறு கொய்யாக்கா இல்லையா, அதனால நூறுரூபாய்க்கு வாங்குறாங்க.
ஒருத்தர் ஒரு சோஷியல் மீடியா இன்ஃப்ளூயன்சர் பார்த்துட்டே இருக்கார். இப்போ தான் இப்போ தான் வர்றோம் போகிறோம்லாம் இன்ஃப்ளூயன்ஸ் ஆச்சே. அதை பார்த்துட்டு உடனே பாருங்க, என்ன பெரியவரே நீங்கள் பிஸ்னஸ் புரிஞ்சுக்கிட்டு பண்ணுறீங்களா, பிஸ்னஸ் புரியாமல் பண்ணுறீங்களா, சொல்லுங்கள் என்ன விஷயம். நானும் பார்க்குறேன், நாலஞ்சு பஸ் ஏறிட்டு வந்துட்டீங்க, எந்த பஸ்லேயும் உங்கள் ப்ராடக்டை வாங்கலை, அஞ்சு கொய்யாப்பழம் நூறுரூபா சொல்கிறீங்க, உங்கள் பின்னாடியே ஒரு பையன் வரான், ஆறு கொய்யாப்பழம் நூறுரூபா, சின்ன கொய்யாப்பழம் வந்தோன்னா அது சேல் ஆகுது. சி குவான்டிட்டியை பிகர் பண்ணி அமௌண்ட்டை லெஸர் பண்ணாதான் ப்ராஃபிட்டு இன்க்ரீஸ் ஆகும் அப்படின்னு அவர் சொல்கிறாரு. அதுக்கு அந்த ஆள் சொன்னாராம், இந்த ப்ராடக்ட்டு குவான்டிட்டி குவாலிட்டிலாம் எனக்கு தெரியாதுப்பா, இவன் நம்ம பையன்தான், நேரடியாக ஆறு ஆறு கொய்யாக்காய் விற்றா இந்த மக்கள் வாங்காது, அஞ்சை இப்படி காட்டி ஆறு இப்படி காமிச்சோம்னா ஆறு கொய்யாக்காய் இதை வாங்கிக்கிட்டாங்க, இப்போ அஞ்சு குவாலிட்டியான பழம் என் கையிலே இருக்குது, இது வேற ஒருத்தர் கொடுத்துருவேன் நானா. சோசியல் மீடியா பர்சனுக்கு வாயை அடைச்சி போச்சு. என்னது இவ்வளோ நேரம் விற்றதும் உங்கள் ஆள் தானா? ஆமாடா, இவர் எனக்கு அட்வைஸ் பண்ணுறாரு போ அப்படின்னு சொல்லி அனுப்பி விட்டாங்க. அதாவது வாழ்க்கையில் சின்ன அட்வைஸ் நம்மளோட எளிய மக்கள் ரொம்ப அழகாக யோசிக்கிறாங்க. நம்ம தான் குவான்டிட்டி குவாலிட்டி அது இதுன்னா சொல்லிட்டு இருக்கோம், எளிய மக்கள் ஈஸியாக யோசிச்சுட்டாங்க. அந்த கொய்யாக்கா விற்றது என் பையன் தான், நானும் தான் விற்கிறேன், அவனும் தான் விற்கிறேன், யார் விற்றா என்ன, அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு. ஸோ அப்போ பிஸ்னஸை நீங்கள் தெளிவாக யோசனை. சிம்மராசிக்காரர்களுக்கு ஆறு கூடிய வக்கரமாகும் பொழுது எது செல்லபிள் மெட்டீரியலோ அதை பிஸ்னஸ் பண்ணுங்கள், சிம்பிளாக பண்ணுங்கள். சார் ஃபேஸ்புக்குள்ளே போய் சார் இன்ஸ்டாவில் ஒரு லிங்க் கொடுக்குறேன் சார், அந்த லிங்க் கிளிக் பண்ணணும்னா அப்படியே கனெக்ட் ஆகி சார். ஆமாம், கிளைண்ட்டு உங்கள்கிட்ட மஞ்சள் மஞ்சத்தூள் வாங்க வந்தானா, இல்லை இருபத்தாறு உங்களுக்கு இதெல்லாம் பண்ண வந்தானா, இதை கிளிக் பண்ணி அதை கிளிக் பண்ணி ஃபீட்பேக் போட்டு அதுக்குள்ளே போய் என்னங்க நடக்குது, அஞ்சு ரூபா மஞ்சத்தூளுக்கா இந்த கூத்து. ஸோ அப்போது சிம்பிளாக யோசிங்க, சிம்பிளாக யோசிங்க. அப்போது சின்ன ஆடு சிம்பிளாக எங்கள் மஞ்சள் தூள் தங்கமான மஞ்சள் தூள்னா ஓட போகுது. அதை விட்டுவிட்டு இது இப்போ ரொம்ப பெரிய புட்சால்ட்டெல்லாம் பேசாதீங்க. ரொம்ப பெரிய புட்சால்ட்டு வேணும் நம்மளும் முட்டாளாக்கிடுவான். ரொம்ப பெரிய புட்சால்ட்டு பேசாதீங்க. டடான் டடடன் டடடன் அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு, வித்துருச்சு. படியில் பயணம் நொடியில் மரணம், முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான். சிம்பிளாக யோசிங்க. அதை விட்டுட்டு இப்படி ஒரு லிங்க் வரும் சார், உடனே ஒரு ஓடிபி வரும் சார், உடனே நம்ம கிளைண்ட் அந்த ஓடிபி பார்த்து அது என்டர் பண்ணுவார் சார். ஆமாம், அஞ்சு ரூபா வந்தவனுக்கு ஒரு பத்து அசைன்மெண்ட் கொடுங்க. இதெல்லாம் சிம்மராசிக்காரர்களுக்கு சோசியல் மீடியாக்காரங்களோட குழப்பம் ஏற்படும். தயவுசெய்து இவனுக்கு கூடலாம் பழகாதீங்க. நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி பிஸ்னஸ் பண்ணுங்கள், நல்லா இருப்பீங்க. ஸோ அப்போ சிம்மராசிக்காரர்களுக்கு சிறப்பு. சனி பகவானை பொறுத்த வரைக்குமே ஒரு விஷயம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும் நண்பர்களே. சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? சனி கொடுத்தா தடுக்க ஆளே கிடையாது. ஃபர்ஸ்ட் விஷயம், சனி பகவானை பொறுத்த வரைக்குமே சனி வந்து நியாயத்தின் கடவுள், தர்மத்தின் கடவுள் எல்லாம் சொல்றாங்க. இந்த சனி என்ன பலன்கள் எல்லாம் தருகிறார்? மீனராசியிலே சனி வக்கரம் அடைகிறார். வக்கரம் பெற்ற சனி என்ன நற்பலன்களை எல்லாம் தருவார் என்றால், vakra sani பன்னிரெண்டாம் இடத்திலே, உங்கள் காலபுருஷனுக்கு பன்னிரெண்டாம் இடத்திலே வக்கரம் பெறும் பொழுது, இப்போ ஒரு சண்டேலேருந்து நம்ம வந்து மண்டேலேருந்து சாட்டர்டே வரைக்குமான ஆறு நாள் நம்ம கண்டினியூஸாக வேலை செய்கிறோம், தொடர்ந்து வேலை செய்கிறோம். ஆனால் அந்த வேலை செஞ்சது எல்லாத்தையும் நமக்கு வீட்டில் டைம் ஸ்பெண்ட் பண்ண டைமே கிடையாது. நம்ம என்ன பண்ணுறோம், வீட்டில் ஃபேமிலிக்குன்னு சண்டே மட்டும் ஒதுக்கி அந்த சண்டே மட்டும் ஃபேமிலியோடு இருக்கும். அந்த சண்டே ஃபோன்லாம் அவாய்ட் பண்ணிவிட்டு முழு நேரம் அட்டென்ஷன் ஃபேமிலிக்கு மட்டும் தான் கொடுக்குறோம். இதுதான் வந்து முக்கியமாக. அப்போது அந்த இருக்கின்ற அந்த ஒரு நாளை ஃபேமிலிக்காக மட்டுமே நீங்கள் செலவு பண்ணுறீங்க. லைக் the same, அதே மாதிரி தான் இந்த சனி வக்கரம் என்பது உங்களை சனி பாடாப்படுத்த வந்திருக்கிறார், உங்களை ரொம்ப கஷ்டப்படுத்துகிறார். எல்லாம் இருந்தாலும் சனி லீவ் விட்ட ஒரு நூற்றி முப்பத்தெட்டு நாள்னா அது இந்த நூற்றி முப்பத்தெட்டு நாள் தான். இது ஜூலை பதிமூணுலேருந்து நவம்பர் இருபத்தேழு வரைக்கும். இந்த பீரியடில் சனி உங்களுக்கு மொத்தமாக தர வேண்டிய எல்லா சந்தோஷத்தையும் அந்த கொஞ்ச நாள்லேயே தந்துடுறாரு. இந்த எப்படி அந்த லீவு நாளில் ஒரு நாளில் ஆறு நாள் சந்தோஷத்தை கொண்டு வர நீங்கள் முயற்சி பண்ணுறீங்களோ அந்த மாதிரி நீங்கள் என்ன பண்ணுற, சனி மொத்தத்தையும் அன்றைக்கி நாள் கொடுத்துற ட்ரை பண்ணுறாரு இந்த வக்கரம். அப்போ இந்த வக்கர பயிற்சி எப்போ புதிய தொழில் தொடங்கலாமா? தொடங்கலாம். இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாமா? பண்ணலாம். கூட்டு முயற்சிகள் தொடங்கலாமா? தொடங்கலாம். சனி வக்கர நிவர்த்தியால் குழந்தை பிறக்குமா? பிறக்கும். எதையுமே அதிபலம்னு பேர், பலா அதிபலான்னு பேர். அதிபலம்னா என்ன? அதிபலம்னா எதையுமே அதுக்கு அதை விட அதிகமான சக்தியோடு ஒரு காரியத்தை நிறைவேற்றுதல். சாதாரணமாக நிறைவேற்றுறதை விட டபுள் மடங்கு சக்தியோட ஒரு காரியத்தை நிறைவேற்றும் பொழுது ஒரு காரியம் அழகான வடிவம் பெறுகிறது. எந்த இலக்கோ அந்த இலக்கை ஈஸியாக அடைகிறது. இதற்கெல்லாம் காரணம் சனி பகவானுடைய அந்த சக்தி மட்டும்தான், அந்த வக்கரம் என்பதுதான். அதனால உலகத்தாரால் திரும்பி பார்க்க வைக்க வேண்டிய ஒரு பயிற்சி எதுனா அந்த சனி வக்கர பயிற்சி. சனி வக்கரம் ஆகிட்டார்னா ஏதோ சம்பவம் நடக்க போகுதுன்னு அர்த்தம். ஏனென்றால் அடிக்கடி ஜோதிட சாஸ்திரம் சொல்லும் வார்த்தை, சனி கொடுத்தால் எவர் தடுப்பார். சனி மட்டும்தான் டிராப்பேஜ், பிளாக்கேஜே கிடையாது. கெடுக்கணும்னு நினைச்சாலும் சரி, கொடுக்கணும்னு நினைச்சாலும் சரி, சனி ஒரு முடிவு எடுத்தால் எடுத்தது எடுத்தது தான், யாராலையும் ஒன்றும் பண்ண முடியாது. அதான் சனியோட ஸ்பெஷல். அவ்வகையில் இந்த ஜூலை பதிமூன்று தொடங்கி நவம்பர் இருபத்தாறு வகையான வரையிலான இந்த சனி வக்கர பயிற்சியை ராசிதோறும் நாம் கண்டு வருகிறோம். சென்னையில் இருக்கிறவங்க பொழிச்சலூர் பக்கத்தில் இருக்கின்ற அகத்தீஸ்வரர் கோயில் இருக்கிற சனி பகவானை பார்க்கறது நல்லது. அல்லது நீங்கள் வந்து இங்கே பாண்டிச்சேரியில் இருக்கிறவங்க திருச்சிற்றம்பலம் கூட்டுரோடு அந்த ஜிப்மர் பக்கத்தில் ஒரு சனீஸ்வரன் டெம்பிள் இருக்குது, அங்கே போகிறது நல்லது. அல்லது கும்பகோணத்தில் இருக்கிறவங்க திருநள்ளாறு போகலாம், இதெல்லாம் உங்களுக்கே தெரியும், அதெல்லாம் நல்லது போன்ற அந்த மாதிரி சனீஸ்வர பகவானுடைய திருக்கோயில்களுக்கு சென்று நல்லெண்ணெய் தானம் செய்து எள்ளு சாதம், எள்ளு உருண்டை எல்லாம் நைவேத்தியம் பண்ணி ஏழைகளுக்கு கொடுத்து மாற்றுத்திறனாளிகளுக்கு உதவி செய்தாலே சனி பகவானுடைய பரிபூர்ண அருளை என்னாலும் பெறலாம். கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்து கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். எந்த பிரச்சனையாக இருந்தாலும் விஷ்ணுமாயாவிடம் சொல்லுங்கள். ஐந்து ஆறு அடி உயர விஷ்ணுமாயா இங்கே ஸ்ரீமடம், ஸ்ரீமடம்னா இங்கே போரூரில் மட்டும்தான் இருக்குது. எதாக இருந்தாலும் உடனே கால் பண்ணுங்க. நேரில் வந்து சுவாமியை தரிசனம் செய்யுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.